ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். நமக்கு கிடைச்ச தகவல்படி நாளைக்கு வந்து ஜாமீனுக்கு அப்ளை பண்ணியிருந்தா நம்ம குல்பிவாய் கொரில்லா எல்லாருமே ஜாமீனுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. அதில் ஏ ஒன் பார்த்தீங்க அப்படின்னாக்கி நம்ம சித்ரா பேர் தான். மோஸ்ட்லி ஜாமீன்லாம் கொடுக்க மாட்டாங்கன்னு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து போக்சோ போக்சோங்கிறதுனால ஜாமீன் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் நாளைக்கு அப்டேட்டு தெரியும். ஏன்னா நம்மளுக்கு இன்றைக்கி தெரிஞ்ச அப்டேட் வந்து அதான். ஏன்னா நாளைக்கு வந்து கோர்ட்டில் வந்து ஜாமீனுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. நாளைக்கு விசாரணை வருது, பார்ப்போம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். ஓகேவா மக்களே? ஏன்னா இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. அந்த அதை பற்றி எல்லாமே நம்ம வந்து நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்ப்போம். ஆக்சுவலி நான் வந்து கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், அதனால தான் இன்றைக்கும் வீடியோ போட போடலை. அதனால தான் சரி டச்சப்பில் இருப்போம், திரும்ப வேறு ஆப்போசிட் பார்ட்டிக்கெல்லாம் வேறு சொல்லிடும், ஏ பயந்து ஓடி போயிட்டான்னு திரும்ப சொல்லிடக்கூடாதுல்ல. அதனால ஒரு சின்ன ஒரு வாய்ஸ் அவுட்டு தான் நான் கொடுக்குறேன். மற்றபடி எந்த ஒரு தகவலுமே இருக்குது, நிறையா தகவல் இருக்குது. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே நடந்தது, இவிய வக்கீலை வச்சு என்ன பேசியிருக்கா, வக்கீலை வச்சு பணங்கள் எவ்வளோக்குள்ளே அங்கங்கன்னு பணங்கள் கொடுத்து செலவழிக்கிறா, அது எல்லாமே வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. ஃபுல் டீட்டெயில்ஸோடு இருக்குது, வித்து ப்ரூஃபோடு இருக்குது. நம்ம இதை பற்றி நாளைக்கு பார்ப்போம். ஓகேவா மக்களே? அதனால் இன்றைக்கி ஒன்லி ஷார்ட்ஸ் மட்டும்தான். ஓகேவா? ஷார்ட்ஸு மட்டும்தான் கொஞ்சம் அப்படி போட்டிருக்கிறேன். நாளைக்கு நம்ம தெளிவாக பேசுவோம். ஏன்னா நாளைக்கு என்ன நடக்குன்னு பார்ப்போம். ஜாமீன் கிடைக்கா கிடைக்கலையான்னு பார்ப்போம். ஜாமீன் கிடைக்காது, நூற்றிக்கு இரநூறு பர்சன்டேஜ் கிடைக்காது. இருந்தாலும் நிறைய பணங்கள் கிணங்கள் புலம்பி இருக்குது. அதனால் பணத்தோட வேல்யூ என்ன அப்படிங்கிறது நாளைக்கு தெரியும். ஓகேவா? ஏன்னா பணமாக அப்படி இல்லை சின்ன பிள்ளைகளோட வாழ்க்கையா அப்படின்ட்டு நீதிமன்றம் தான் முடிவெடுக்கணும். அதனால் வந்து நாளைக்கு பார்ப்போம். ஓகே மக்களே, பாய்.